திருச்சிற்றம்பலம். திருவாசகம். வினை என்போல் உடையார் பிறரார் உடையான் அடி நாயேனை தினையின் பாகமும் பிரிவது திருக்குறிப்பு அன்று மற்று அதனாலே முனைவன் பாத நன்மலர் பிரிந்திருந்தும் நான் முட்டிலேன் தலை கீறேன் இணையன் பாவனை இரும்பு கல் மனமின்னது என்று அறியேனே. இதன் பொருள், என்னைப் போல தீவினையே உடையவர்கள் யார்தாம் பிறர்? உடையவனாகிய சிவபெருமான் அடியவனாகிய நாயேனை திணையளவு நேரமும் பிரிந்திருப்பது என்பது அவனுடைய உள்ள குறிப்பன்று. அதன் காரணமாக அவனுடைய திருவடி தாமரைகளை என் மனம் மறந்திருந்தும் யான் என் தலையை கல்லிலோ சுவரிலோ முட்டி மோதிக்கொள்ளேன், அதனை பிளந்து கொள்ளேன். இத்தன்மையை உடையனாகிய அடியேனுடைய எண்ணம் இரும்பாகும், உள்ளம் கல்லாகும். செவியை இத்தன்மைத்து என்று உவமிக்க யாதொரு பொருளையும் அறிந்திலேனே. திருச்சிற்றம்பலம்.